ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதல் அத்தியாயம் ஸ்லோகம் எட்டு. எனக்கு மனரீதியான நன்மை அல்லது தீமையான எந்தவித செயல்பாடுகளும் கிடையாது. எனக்கு உடல் ரீதியான நன்மை அல்லது தீமையான செயல்பாடுகள் கிடையாது. எனக்கு வாய்மொழி ரீதியான நன்மை அல்லது தீமையான செயல்பாடுகள் கிடையாது. நான் உணர்வுகளை கடந்த தூய்மையான களங்கமற்ற அமிர்தமயமான ஞானம். மனம் மற்றும் உடலின் செயற்பாடுகள் பற்றி கூற வேண்டும் என்றால் அவை ஒவ்வொரு தனி மனிதனுடைய மனம் அல்லது புத்தி மற்றும் உடல் சம்பந்தமானது. அதே ஒரு அவதூதருடைய உடல் மற்றும் புத்தி பிரம்மத்தின் உடலுடன் ஐக்கியமானது. அவர்களுக்கு தனிப்பட்ட உடல் அல்லது மனம் போன்ற உணர்வு மையங்கள் இல்லை. வெளிப்புறத்திலிருந்து பார்க்கும்போது அவதூதருடைய உடல் மற்றும் மனம் தனிப்பட்ட ஒன்றாக தோன்றுவது துவைதத்தின் ஆதிக்கத்தை குறிக்கிறது. ஒரு அவதூதருக்கு அனைத்துமே பெயரற்ற அண்டவெளியாக மாறியிருக்கும். மேலும் முன்பு அவர்களுடைய உடல் மற்றும் மனமாக தோன்றியவை அனைத்தும் இப்போது அண்டவெளியாகவும் மற்ற அனைத்தையும் போல அண்டத்திற்குள் விரிந்த ஒன்றாகவும் மாறியுள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.